அது இருக்கின்றது. இப்படியான தொடர்ச்சியான முயற்சிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மற்றது ஒவ்வொருவரும் தமது விவசாயம், மற்றது மீள குடியமர்த்து தமது இடத்தை தொடங்குதல், அதுகளில் ஆலய கட்டுமானங்கள் கூட நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு விஷயத்தை பார்த்தேன், இந்த வீடு இல்லங்களிலே எல்லாம் கிராமங்களிலே எல்லாம் இன்னும் அவர்கள் ஒழுங்காக வீடு கூடி கட்டவில்லை.
அதான் ஆலயங்கள்.
ஒரு வீடு கூடி கட்டவில்லை. ஒரு சில சுவர், ஒரு கூரை, ஓலை குடிசை, அப்படித்தான் அந்த இதில் இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு கிராமத்திலேயும் உடனே போய் ஆலயத்தை கட்டுகிறார்கள். பாருங்கள், அந்த ஆலயம் நான் நானே யோசிக்கிறேன், இவ்வளவு ஆலயம் தேவையாண்டு. நல்ல என்ன சீமந்து கான்கிரீட் கட்டினாலே, செங்கல்ல கட்டினாலே, அந்த விமானம் அமைத்து, கர்ப்பகிரகம் அமைத்து, ஒரு சின்ன மண்டபம் அமைத்து, அப்படித்தான் இன்னும் ஆலயம் முழுமையாக முடிவரவில்லை. எல்லோரும் உடனே போனவரும் அதைத்தான் கண்டுவார்கள். அப்போ அந்த அந்த மக்கள் ஆண்டவனுக்கு முதலிடம் இன்னமும் கொடுக்கின்றார்கள். அது ஒரு அது எமக்கு நம்பிக்கை தருகின்ற ஒரு விஷயம். நாங்களே புறக்கணித்து விட்டிருக்கின்ற ஒரு விஷயம், மறந்து கொண்டிருக்கின்ற விஷயம். ஆண்டவனுக்கு முதலிடம் கொடுத்து தமக்கு இல்லம் என்னும் ஒழுங்காக கூறி அமையவில்லை, தமக்கு ஒழுங்காக ஒரு சுவர் அமையவில்லை, தமக்கு ஒழுங்காக இடம் அமையவில்லை என்றாலும் கூட போன இடத்திலே முதன் முதலாக ஆண்டவருக்கு ஒரு இடம் எழுப்பி இறைவனுக்கு ஒரு கோயில் கட்டுகின்ற அந்த மக்களுடைய மனப்பாங்கு போற்றத்தக்கது. நாம் பார்த்து ப பின்பற்ற வேண்டிய ஒன்று.
சிதம்பரம் சென்று வந்ததை பற்றி ஏதாவது தகவல் இருக்கிறதா டாக்டர்?
சிதம்பரத்திலே என்னுடைய குருநாதர் இருக்கின்றார், கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரை சென்று தரிசித்து வந்தேன். என்னுடைய பணிகளுக்கு என்னுடைய பணிகளை அவர் அந்த இணையதளத்தினூடாக பார்த்திருக்கின்றார். அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பாக இளைஞர்களுடைய வகுப்பு அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர் சொன்னார், இளைஞர்களை, சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இதை எடுத்துச் செல்லுகின்ற பணியை தொடர்ந்து எடுத்துச் செல்லும்படியாக சொல்லி அவருடைய ஆசீர்வாதத்தையும் தந்து, அத்தோடு அந்த இலங்கையிலே செய்கின்ற பணியை பற்றியும் செய்ய போகின்ற பணியை பற்றியும் சொன்னேன். அதற்கு அவருடைய ஆசீர்வாதத்தை தந்தார். நடராஜ பெருமானுடைய தரிசனம் நன்றாகவே கிடைத்தது. இந்த முறை போயிருந்த பொழுது விசேஷம் என்னவென்றால், சிதம்பரத்திலே ஸ்படிகலிங்கம் இருக்கின்றது. பொதுவாக நாங்கள் போகின்ற பொழுது அந்த ஸ்படிகலிங்கத்தை காட்டுவார்கள். அது ஒரு பெட்டியிலே கவசமிட்டு மூடப்பட்டு பூஜையிலே இருப்பதுண்டு. ஒவ்வொரு நாளும் அந்த படிகலிங்க பூஜை நடக்கும். இந்த முறை மிக அண்மையாக முன்னுக்கு இருந்த அந்த ஸ்படிகலிங்க பூஜையை பார்க்கின்ற அந்த கவசமெல்லாம் எடுத்து அந்த பூஜைக்கு செய்கின்ற பூஜையை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அபிஷேகத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஸ்படிகலிங்கம் அது ஆதிசங்கரர் தான் சொந்தமாக வைத்து பூசித்த லிங்கம் சிதம்பரத்திலே கொடுத்தது. அது இருக்கின்றது. அது ஒரு அருமையான பேறு. நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை எடுத்துக்கொண்டு தான் இலங்கைக்கு சென்று இந்த பணியை தொடங்கக்கூடியதாக.
சிதம்பரம் வந்து சுயம்புலிங்கம் தானே டாக்டர்? சுயம்பு லிங்கமாகத்தானே இருக்கு.
சிதம்பரத்திலே இருக்கின்ற லிங்கம் சிவலிங்கம், அது ஆதிலிங்கம் என்று சொல்லுவார்கள். அது ஆதி நடேசர். நடராஜ பெருமானுடைய சந்நிதியிலே ஒரு ஸ்படிகலிங்கம் இருக்கின்றது, ஒரு சிறிய லிங்கம்.
ஆ சரி, ரெண்டுக்கும் சரி.
அதுக்குத்தான் நான் பார்த்தேன்.
அந்த வேறுபாடு எனக்கு தெரிகிறது. இங்கே கடந்த மாதம் இங்கிருந்து ஒரு பயணக்குழு தென்னிந்திய யாத்திரை வட இந்தியா போய் வந்தார்கள். வந்த உடனே என்னோடு பேசினார்கள். பேசின போது அவர்கள் சொன்ன சில விடயங்களை உங்களோடு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
அவர் சொன்ன முதலாவது பிரச்சனை வந்து கோயில் எல்லாம் ஒரே துப்புரவு இல்லாமல் இருக்கிறது, வீதியோரங்கள் எல்லாம் வந்து வடிவாக துப்புரவாக வைத்திருக்கவில்லை, அங்காங்கே போகின்ற போது இங்கிருந்து போட்டு அங்கே போகிற போது அப்படி இருக்கிறது. அது நாங்கள் வானொலியிலேயும் சொல்ல போகிறோம் என்று எனக்கு சொன்னார்கள். நான் சொன்னேன், எல்லா இடம் இருக்கின்ற இறைவன், அங்கே பூஜை முறைகள் இருக்கின்றன, அதுக்கான பொருட்கள் பாவிக்கப்படுகின்றன தினந்தோறும். ஸோ அதை வந்து அது வந்து நீங்கள் ஒரு குறையாக பார்க்கக்கூடாது, அப்படி குறையாக சொல்லவும் கூடாது என்று சொல்லி சொன்னேன். அப்படி சொல்லுகின்றவர்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற விளக்கம் என்ன டாக்டர்?
முதலாவது நானே ஊருக்கு போய் வந்தேன். எமது வீடுகள் எல்லாம் பொதுவாக பார்த்தால் வீட்டுக்கு முன்னால் நெல் மூட்டை அடுக்கி வச்சிருப்போம் இல்லையா?
ம் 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 ஆ ஆ
ஒரு பக்கத்திலே சார் ஓலை இருக்கும், பாய் இருக்கும், நெல் அதுகள் பாய் போடுற பாய் இருக்கும். இன்னொரு பக்கத்திலே ஆடு மாடுகள் ஒரு பக்கமாக இருக்கும், வைக்கோல் பட்டடை ஒரு பக்கமாக இருக்கும், வைக்கோல் போகிற ஒரு பக்கமாக இருக்கும். அப்போ அங்கே அந்த தானியங்களுடைய தூசு, மிருகங்கள் அவருடைய கழிவு, அந்த அதனோடு தூசி கலந்த அந்த மனம், இதோடு தான் நாங்கள் வளர்ந்தது. நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்தவுடன் இவற்றை மறந்துவிட முடியாது.
மறந்து விட முடியாது. ஆ
நாங்கள் பிறந்து வளர்ந்த இடம் அப்படித்தான் இருக்கின்றது. நான் அங்கேயே அப்படித்தான் இருந்துவிட்டு வந்திருக்கிறேன்.
ம் ம்
அதனால நான் இது ஒன்றும் புதுசு அல்ல. தானியங்கள், மிருகங்கள், மற்றது எங்களுடைய விளைவு பொருட்கள், இவைதான் எங்களுடைய வாழ்க்கை முறை.
இதுதான் எங்களோட வாழ்க்கை முறை.
அப்போ அங்கே போய் நாங்கள் இங்கேருந்து போட்டு ஏர் கண்டிஷன் போட்டு என்ன glass window, air tight water seal window போட்டு, மற்றது ஏர் கண்டிஷன் போட்டு ஃப்ளோர் எல்லாம் மொப் பண்ணி, அது இங்கே இருக்கின்ற முறை. இதை கொண்டு போய் அங்கே நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு சுத்தமான கோயில்கள் வேணுமென்றால் இங்கேயே பல கோயில்கள் இருக்கின்றது, பளிங்கு மாதிரி இருக்கும், போயிருக்கலாம். தெய்வ சாநித்தியம் என்பது காலங்காலமாக ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள், ஞானிகள் வழிபட்ட இடங்கள். ரமண மகர்ஷியின் பாதம் பட்ட திருவண்ணாமலையை போவதற்கே நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
ம்
நான்கு நாயன்மார்கள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் சென்று வழிபட்ட தில்லை சிதம்பரம், தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சிவனே அடியெடுத்துக் கொடுத்த திருத்தொண்டத்தொகை போற்றப்படுகின்ற தில்லைவாழ் அந்தணர்கள் வாழுகின்ற அந்த தில்லை,
சுந்தரம், அது முக்கியமா. ம்
அந்த தில்லை பதத்தையை போவதற்கே நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
ம்
ஆகவே இங்கிருந்து போய் நாங்கள் இது இது வந்து அந்த நுனிநாக்கு ஆங்கிலம் பேசுகின்ற அரை மேல்நாட்டு நாகரிகத்தில் வாழுகின்ற மக்களுடைய மன பிரதிபலிப்பு.
ஆ அப்படிதான் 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 அப்படிதான்.
ஃபர்ஸ்ட் நோ அவர் செல்ஸ் என்ன மாதிரின்ட்டு இங்கேயும் சொல்லுவார்கள். இங்கே இருக்கிற பிள்ளைகளை இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த அலர்ஜி என்றது வலு பொது ஆஸ்மா, கிரந்தியதுகள் கூட.
உடலே உட ஆ போது
அதுக்கு ஒரு காரணம் சொல்லுகிறார்கள் என்று கேட்டால், இவர்கள் தூசில்லாத மாசில்லாத சூழலிலே பிறந்து வளர்கின்ற பிள்ளைகள்.
ம்
ஆகவே ஒரு சின்ன தூசு அல்லது மாசு வந்தவுடனே அவர்களுக்கு அலர்ஜி, வீசிங், ஆஸ்மா எல்லாம் வருகின்றது.
அலர்ஜியா.
இது உண்மை.
ம்
அப்போ நாங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும், இப்போ இணங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக சில இடங்களிலே அப்போ ஒரு சில இதுகள் பார்த்தேன். பொழுத்தீன் திருவண்ணாமலை திருவானைக்காவிலே திருவ மற்றது மற்ற தலங்களிலே போயிருந்த பொழுது இங்கு பொழுத்தீனுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஆம்.
நல்ல விஷயம், சூழல் பாதுகாப்புக்கு அதை கொண்டு வருகின்றார்கள், அது நல்ல விஷயம்.
ஆம், ஆம்.
எமது ஆலயங்களிலேயும் அதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த மாதிரி போகின்ற பொழுது திருக்கேதீஸ்வரம் திருவிழாவுக்கு போய் பார்த்திருந்தேன்.
ம்.
அப்போ அங்கே போயிருந்தோம், அங்கே சில அன்பர்கள், அவர்கள் எல்லாம் அங்கே இருக்கிற அன்பர்கள், அவர்கள் இன்னும் அந்த பொலித்தீனை பொறுக்கி, சூழலை பற்றி அவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, எல்லாம் பொறுக்கி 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 தாங்களாக துப்புரவு செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் பணி. இப்போ நாங்கள் போகின்றோம் என்றால் ஒரு ஆலயம் துப்புரவில்லை என்றால் இதை போய் வானொலியை சொல்லுவதல்ல. உங்களுடைய பயணத்தில் கொஞ்சம் ஒரு நாள் நின்று அந்த ஆலயத்தை கூட்டி துடைத்து இந்த பொலித்தீனை பொறுக்கி அதுகளை சுத்தவாக்கி வந்தாலே உங்களுடைய ப ஜென்ம பயன் நடந்து விடுகின்றது.
ஆ. நான் நான் சொன்னதுதான் நீங்கள் அப்படித்தான் சொன்னேன்.
இதை விட்டு நாங்கள் வானொலியிலே போய் அங்கே போய் சொல்லி இதை அரசியலாக்கி அம்பலமாக்கி ஆ இது என்ன மிரட்டல் விளையாட்டா?
இதை கட்டாயம் சொல்லுவோம்டா, படித்தவர்கள் சொல்லக்கூடாது. அதான்
இல்லையே, இது ஆண்டவருடைய பூமி. அப்போ போய் உங்களால் இயன்றதை செய்து கூட்டி பெருக்கி துண்டு வரலாம். மற்றது அதே மாதிரி அன்றாடம் எத்தனையோ பேர் வருகின்றது. காலநிலை வறண்ட காலநிலையிலே தூசு கூட இந்த நேரங்களிலே பொதுவாக ஏப்ரல் மே மாதங்களிலே வறட்சி, தூசு கூட, மழை இல்லை ஒன்று. மற்றது தினந்தோறும் எவ்வளவோ பயன்பாடுள்ள தானியங்கள், மற்றது பூக்கள், பழங்கள், எத்தனையோ விதமான பொருட்கள் வந்து போகின்ற இது பாவிக்கப்படுகின்ற இதம்.
பாவிக்கப்படுகின்றன. ஆமாம், ஆமாம்
கர்ப்பகிரகம் இந்த நேரம் ஈரமாகவே இருக்கும்.
இருக்கிறது. ஆமாம்.
ஏனென்றால் தினந்தோறும் அபிஷேகம், பால் போன்ற நடைபெறுகின்ற இடம்.
ம்.
சிதம்பரத்திலே அந்த தில்லை நடராஜ பெருமானுடைய சபையிலே ஏறி வணங்குவதென்றால் கவனமாக ஏற வேண்டும், வழுக்கிவிடும். ஏனென்றால் ஈரம், பாசிப்பிடிப்பு, ஈரம் அதெல்லாம் இருக்கின்றது.
ம். இரம்.
ஆகவே இது எல்லாம் அழுக்கு என்று நினைக்கக்கூடாது. எங்களுக்கு உள்ளே இருக்கின்ற அழுக்குகளை கூட்டி பெறுவதற்கான ஆலயங்கள், வெளியே இருக்கிற அழுக்கை பார்த்து கொண்டு இன்னும் உள்ளே இருக்கிற அழுக்கை பார்க்காமல் இருக்கக்கூடாது.
ஆ.
இதுதான் என்னுடைய பதில்.
இரண்டாவது சொன்னாங்க, ஆலயங்களுக்கு எங்கே போனாலும் நாங்கள் எவ்வளவோ தூரம் மெனக்கட்டு போகிறோம், அங்கே போனால் கற்ப கிரகத்துக்களை சுவாமியை பார்க்க முடியவில்லை, ஒரே இருட்டாக இருக்கிறது, ஏன் அப்படி இருட்டாக வைத்திருக்கிறார்கள் என்ற ரெண்டாவது குறையை, குறை என்று சொல்லக்கூடாது, எனக்கு சொன்னது என்னை.
முதலாவதாக கர்ப்பகிரகம் வரைக்கும் போய் வழிபடுகின்ற உரிமை எல்லாருக்கும் கிடையாது. ஆகம விதிப்படி தொட்டு சிவபூஜை செய்கின்ற சிவாச்சாரியார்கள் மட்டும்தான் கர்ப்பகிரகத்துக்கு உள்ளே போக முடியும். இன்றைக்கும் அதுதான் முறை. ஆனால் அதுக்கு வெளியிலே இருக்கிற அர்த்த மண்டபம் வரைக்கும் போய் வழிபடுகின்றார்கள் இன்றைக்கு, அதான் நடைபெறுகின்றது. ஆனால் ஆகம மரபுகளில் அர்த்த மண்டபம் வரைக்கும் கூட சிவாச்சாரியாருக்கு உதவியாக இருப்பவர்கள் செல்கின்றார் அர்த்த மண்டபம். மகா மண்டபத்திலே ஆலயத்தை கட்டி வைத்திருப்பவர்கள், பரிபாலிப்பவர்கள், ஆலய தொண்டர்கள், மற்றது அரசர் போன்றவர்கள் வழிபடுவதற்குரிய மரபு. அதற்கு அப்பால் மற்றவர்கள் வழிபடுகின்ற மரபு. மற்றவர்கள் எல்லாரும் பலிபீடத்துக்கு இப்பால், கொடித்தம்பத்துக்கு அப் இப்பால் வழிபடுகின்ற மரபு, கோபுரவாசலுக்கு இப்பால் வழிபடுகின்ற மரபு என்று இருந்தது. இன்றைக்கு எல்லாரும் ஒரே அடியாக கர்ப்ப கிரகம் வரைக்கும் வழிபடுவதால் தான் ஆலயங்களில் இன்றைக்கு நீண்ட கியூ.
கட்டணம் வைக்க வேண்டிய நியமம் எல்லாம் இதுக்குத்தான் வருகின்றது. அவரவர் அவரவர் நிலை உணர்ந்து அந்தந்த நிலையில் நின்று வழிபட்டால் எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஒன்று. இரண்டாவதாக கர்ப்பகிரகம் இருட்டாகத்தான் இருக்கும். கர்ப்பகிரகத்திலே மின் விளக்கு பூட்டியோ மற்றது வேறு விளக்கு பூட்டுவதோ இல்லை, ஒரு விளக்கு இருக்கும்.
அலங்காரம்.
அந்த கர்ப்பகிரகம் என்னென்னு கேட்டால் அது வந்து அந்த கர் இருட்டான கர்ப்பகிரகம், அதிலே ஒரு திரை போட்டிருக்கும்.
ம் ம்
அந்த இருட்டும் திரையும் வந்து ஆணவம், எமது டார்க்னஸ் ஆஃப் இக்னோரன்ஸ், அதுதான் நமக்கு அந்த மெய்யை மறைத்திருக்கின்றது. அப்போ அங்கே அந்த பூசகர் வந்து திரையை விலக்கி விளக்கு தீபத்தை காட்ட இறைவனின் தரிசனம் வரும். இது வந்து குரு வந்து ஆணவம் விலகி அவருடைய ஞான ஒளியை ஏற்ற அதிலே மெய்யின் தரிசனம் கொஞ்சம் கிட்டும். இதுதான் விளக்கம். அப்படித்தான் இருக்க வேண்டும் ஆலயங்கள். அங்கே மின் விளக்கு போட்டு அல்லது வேறு விளக்குகள் போட்டு கர்ப்பகிரகத்தை அலங்கரிப்பது ஆகம மரபு அல்ல.
மூன்றாவது, இந்த சிதம்பரத்துக்கு போனோம், கியூவில் நின்றோம். சிதம்பர ரகசியம் ஒன்று என்னத்தை கொண்டு காட்டினார்கள். அங்கே ஒன்றுமே இல்லை. அங்கே சுற்றி சுற்றி பார்க்குற ஒன்றுமே இல்லை. வந்தவரில் ஒருத்தர் சொன்னார், நான் வட்டமாக ஒன்றை பார்த்தேன். இன்னொரு சொன்னார், நான் இல்லை இல்லை நான் ஒன்று பார்த்தேன், என்னென்று விளங்க இல்லை என்று. இப்படி தெரியாதது ஏன் கொண்டே காட்டுகிறார்கள்? படி படித்தவர்கள் தான் அது கேட்கிறார்கள்.
அது தெரிய அதை தெரிய முயலுங்கள்.
படித்தவர்
சிதம்பர ரகசியம் மிகவும் பவித்திரமானது, ஒன்றுமில்லை.
ஆ ஒன்று அதான் சிதம்பர ரகசியம் நான் சொன்னேன்.
அதுதான் சிதம்பர ரகசியம், அதுதான் ரகசியம். அது ஸ்பேஸ், அம்பலம் என்று சொல்லுவார்கள்.
ஆமாம்.
அதாவது அஞ்சு பஞ்சபூத தலங்களிலே இது ஆகாச தலம், ஆகாச தலம், ஒரு ஸ்பேஸ்.
ம்
சிதம்பரத்திலே நிறைய உண்மைகள் இருக்கின்றன. முதலாவதாக இந்த இறைவன் எங்கே இருக்கிறார் என்ற கேள்வி கொண்டு வருகின்றது இல்லையா?
ம் ம்
உயிர் எங்கே இருக்கின்றது என்ற கேள்வி ஒன்றும் வருகின்றது. இந்த உடலிலே உயிர் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் இதை எந்த விதமான மருத்துவ சாஸ்திரத்திலையும் கூட சொல்லல. உயிர் எங்கே உடம்பில் இருக்குன்ட்டு, இதயத்தில் இருக்கா, மூளையில் இருக்கா, எங்கே சொல்லல. அப்போ எங்கே என்று தெரியாது. ஆனால் இந்த எந்த வித லைஃப் சயின்ஸ் படித்தால் என்ன, பயோ சயின்ஸ் படித்தால் என்ன, மெடிக்கல் சயின்ஸ் படித்தால் என்ன, உயிரை பற்றி படிக்க முடியாது. அது முன்னரே சொல்லியிருந்தேன். ஆறு விடயங்களை விஞ்ஞானம் தொடாது, அதிலே ஒன்று உயிர். இந்த உயிர் எங்கே இருக்கின்றது என்று கேட்டால் உயிர் எமது இருதய, அதாவது இருதயம் என்று சொல்லுவார்கள். உயிரை இருதயம், அதாவது இந்த இருதயம் வந்து எங்களுடைய அனட்டமிக்கல் ஹார்ட் அல்லது எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர ஹார்ட் அல்ல. அது இடப்பக்கத்தில் நின்று லேப்டாப் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. அது கருவிலே இருக்கின்ற போது ஆறாவது வாரத்திலே துடிக்க தொடங்குகின்றது. உயிர் பிரியும் வரைக்கும் துடிக்கின்றது. அப்போ ஆறு வாரத்துக்கு முதல் உயிர் இல்லையா? கேட்போம் இல்லையா?
ம்
அப்போ அது அல்ல உயிர் என்றது, அதை இருதயம் என்று சொல்லுவார்கள். இதுதான் ஆன்மா என்று சொல்லுவார்கள். இதய கமலம் என்று சொல்லுவார்கள். என்ன கமலம் என்றால் தாமரை. இது தாமரை மொட்டு போன்ற வடிவிலே இருக்கின்றது. கவிழ்ந்த தாமரை மொட்டு போல இருக்கின்றது. நடு இதயத்திலே இருக்கின்றது. வலப்பக்கமாக இருக்கின்றது. நடு நெஞ்சிலிருந்து ரெண்டு விரற்கடை மேலே இருக்கின்றது.
இதுதான் நான் என்று சொல்லுவோம். நான் என்று மார்தட்டும் பெருமாளே என்று திருப்புகழ் சொல்லும். இதை ரமண மகர்ஷியும் இதை சொல்லி இருக்கின்றார். இது இருதயத்தினுடைய ஸ்தானம். இந்த ஸ்தானம்தான் ஆன்மா. இந்த ஆன்மா வந்து இருக்கின்றது. இதைத்தான் வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்று சுவாமி விபுலானந்தர் பாடியிருக்கின்றார். மட்டக்களப்பு காரைதீவை சேர்ந்த ராமகிருஷ்ண மிஷன் துறவியாக இருந்தவர். அப்ப இந்த உள்ள கமலம் புண்டரீகாட்சம் என்று சொல்லுவார்கள். அந்த உள்ள கமலத்திலே கமலம்தான் இறைவனுக்கு தேவை. நாங்கள் பூவை பொடுத்து இறைவனுக்கு அர்ச்சிக்கின்றோம் இல்லையா? அப்போ கொண்டு மிருகி முத்திரை என்று சொல்லுவார்கள். பெருவிரலும் நடுவிரல் ரெண்டையும் வைத்து இந்த பூவை எடுத்து இந்த இருதயஸ்தானத்தில் இருந்து இப்படி எடுத்து போடுவதாக பாவித்தான் ஒவ்வொரு பூவையும் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். அது இதயத்தை, இந்த ஆன்மாவை இறைவனுக்கு சமர்ப்பிப்பது ஆன்ம சமர்ப்பணம், ஆத்ம சமர்ப்பணம் என்று சொல்லுவோம் இல்லையா? அதுதான் அந்த உண்மை. இந்த இறைவன் எங்கே இருக்கின்றார் என்று கேட்டால் கடவுள் என்ற சொல்லிலே எல்லாவற்றையும் கடந்து அதற்கு அப்பாலுக்கு அப்பாலும் இருப்பவர் இல்லையா? விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே. அது கடந்திருக்கின்ற கடவுள். எல்லாவற்றுக்கும் உள்ளும் இருக்கின்றார். அந்த உள் எங்கே இருக்கின்றார் என்றால் உயிருக்குள் உயிராக, ஆன்மாவுக்குள் ஆன்மாவாக இருக்கின்றார். ஆன்மாவின் எசமானாக இயமான நாம் விமலா என்று சிவபுராணம் சொல்லும். இவர் இந்த உயிருக்குள்ளே இருக்கிறார். அப்போ உயிர் வந்து இந்த தாமரை வடிவத்திலே இருக்குது. உள்ள கமலம் என்று சொல்றோம், இதய கமலம் என்று சொல்றோம். அப்ப இதுக்குள்ளே எங்கே அந்த இறைவன் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த தாமரை மொட்டுக்கு உள்ளே ஒரு வெளி இருக்கின்றது, ஒரு வெளி இருக்கின்றது. அந்த வெளியிலே அந்த பொகுட்டிலே அங்கே இறைவன் இருக்கின்றார். இந்த ஞானத்தின் வர வர இந்த தாமரை மொட்டு நிமிர்ந்து மலரும். அந்த மலர அந்த மத்தியிலே சிவலிங் தெரியும், சிவனுடைய நடனம் தெரியும், சிவலிங்கம் தெரியும். சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி என்று விநாயகர் அவள் சொல்லும் இல்லையா?
சிவலிங்கம் காட்டி.
அப்ப அங்கேதான் நடராசர் நர்த்தனம் நடக்கும். அப்ப இது வந்து சிறிய வெளி, உள்ளுக்கு இருக்கின்ற உயிருக்குள்ளே இருக்கின்ற சிறிய வெளி. அதைத்தான் சொல்லுவார்கள் சிட் அம்பலம், சிறு அம்பலம் என்று சொல்லுவார்கள். அம்பரம் என்றாலும் வெளி. உயிர் வந்து அறிவு பொருள் இல்லையா? இந்த உலகத்தில் உயிர் வந்து அறிவு பொருள். இது சடப்பொருளான வழி இல்லை, ஆகாசம் இல்லை, இது அறிவு பொருளான வழி. ஆகவே சித், சித் என்றால் அறிவு பொருள், அம்பரம் சித்தம்பரம். அப்ப அங்க வந்து சொல்லுவார்கள் இது ஆகாசத்தலம், சிதம்பரத்தில் இருக்கின்ற ஆகாசம் வித்தியாசமானது என்று சொல்லுவார்கள். அறிவுமயமான ஆகாசம் என்று என்றால் சிதம்பரத்தில் ஆகாசத்துக்கு புறம்பா பவுண்டரி ஓட்டு இல்லை, இது வந்து உள்ளுக்கே இருக்கிற உள்ள கமலம்.